ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா IDBI பேங்க்லேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட் சப்மிட் பண்ணுறது வந்து 26/2/2024க்குள்ளே இதற்கான லாஸ்ட் டேட்டு இது. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 26/2/2024 தான் இதுக்கான பேமெண்ட் அப்ளிகேஷனும் உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. நமக்கு வந்து தமிழ்நாடுக்கு சென்னை ஜோன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வேக்கன்சிஸ் வந்து உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன், அதாவது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னங்கிறது, அதே மாதிரி ஏஜ் லிமிட் என்னங்கிறது, ஆன்லைன் டெஸ்ட்டோட டீட்டெயில்ஸு, எத்தனை வேக்கன்சி, என்னென்ன கேட்டகரி சேர்ந்தவங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து கிராஜுவேட் இன் எனி டிசிப்ளினில் உங்களுக்கு வந்து ரெகக்னைஸ் யூனிவர்சிட்டியில் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் வந்து 31/1/2024 படி மினிமம் 20 இயர்ஸும் மேக்ஸிமம் 25 இயர்ஸும் இருக்கணும். டேட் ஆஃப் ஆன்லைன் டெஸ்ட்டு வந்து மார்ச் 17, 2024இல் உங்களுக்கு வந்து வரும். உங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி 500 இருக்குது. இதில் டோட்டலாக இனஒதுக்கீடு படி உங்களுக்கு வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு 203, எஸ்சி பிரிவை சார்ந்தவங்களுக்கு 75, எஸ்டி பிரிவை சார்ந்தவங்களுக்கு 37 வேகன்சி, இடபிள்யூஎஸ் சார்ந்தவங்களுக்கு 50 வேகன்சி, ஓபிசி கேட்டகரி சார்ந்தவங்களுக்கு 135 வேகன்சி, இந்த மாதிரி டோட்டலாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் கீழே உள்ள பாக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் வந்து பிப்ரவரி 12 ஓப்பன் ஆகுது உங்களுக்கு 2024. பிப்ரவரி 26, 2024 உங்களுக்கு க்ளோசிங் ஆகுது. ஆன்லைன் டெஸ்ட்டு மார்ச் 17, 2024இல் உங்களுக்கு தெரிவிப்பாங்க. இதுக்கான educational qualification graduate in any discipline recognise யூனிவர்சிட்டியில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து டிப்ளமோ கோர்ஸ் மட்டும் not diploma course not be கன்சிடர்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ரீஜனல் லாங்குவேஜ் நல்லா தெரிஞ்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து எஸ்சி எஸ்டி பீப்புள்ஸுக்கு 5 இயர்ஸ், பேக்வேர்ட் கிளாஸை சேர்ந்தவங்களுக்கு 3 இயர்ஸ், பிடபிள்யூசி கேண்டிடேட்டுக்கு 10 இயர்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்குலாம் வந்து 5 இயர்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 31/1/1999க்கு முன்னாடி பிறந்தவங்க அப்ளை பண்ணிக்க முடியாது, சாதாரணமாக உள்ளவங்க. அதே மாதிரி 31/1/2004க்கு அப்புறம் உள்ளவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியாது.
இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து 200 SC, ST, PWD கேண்டிடேட்டுக்கு பிடிக்கிறாங்க. அதே மாதிரி 1000 ருபீஸ் வந்து மற்ற பீப்புள்ஸுக்கெல்லாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்குது. இதில் வந்து how to அப்ளைங்கிற செக்ஷனில் வந்து எப்படியெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நான் ரீஃபண்டபுள் கிடையாது, உங்களுக்கு வந்து அதையும் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க வந்து https://www.idbibank.in, IDBI Bank careers current openings இதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வந்து டோட்டலாக எப்படியெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்போ என்ன ஃபோட்டோ ஐடென்டி கார்டு என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துகிட்டு போகணும், எல்லாமே டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரி அப்ளை பண்ணணுங்கிற மாதிரிலாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செலெக்ஷன் ப்ராசஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பர்சனல் இன்டர்வியூ இருக்கும், ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்னென்ன உங்களுக்கு வந்து டெஸ்ட்டில் வந்து என்னென்ன டெஸ்ட் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாஜிக்கல் ரீசனிங், டேட்டா அனலிஸ் இதெல்லாம் வந்து 60 marks 60 questions, English language 40 marks 40 question, aptitude வந்து 40 மார்க்ஸ் 40 கொஸ்டின். அதே மாதிரி ஜென்ரல் எக்கனாமிக் பேங்கிங் அவேர்னஸ் வந்து 60 மார்க்ஸ் 60 கொஸ்டின் 2 ஹவருக்கு நடக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.